Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உற்சவத்தின் போது நாச்சியார் கோவில் கல்கருடன் எடை கூடிக்கொண்டே போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பற்றின விஷயத்தை பார்க்க போகிறோம். மேதாவி மகரிஷியின் வேண்டுதல் பிரார்த்தனைகளை நிறைவேற்ற அவருக்கு மகளாக ஸ்ரீ மகாலட்சுமி அவதரித்தார். அவரை மானிட உருவில் வந்த ஸ்ரீனிவாச பெருமான் திருக்கல்யாணம் புரிந்து கொண்டார். நாச்சியார் கோவிலில் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் வஞ்சுளவள்ளி தாயாருக்கும் திருமணம் இனிதே நடைபெற்றது. இந்த தெய்வ திருமணத்திற்கு பெரிதும் உதவி புரிந்த கருடாழ்வாருக்கு சிறப்பு இடம் வழங்கப்பட்டு அவருக்கு தனி சன்னதியும் அமைக்கப்பட்டுள்ளது. உற்சவ தினங்களில் கல் கருடாழ்வாருக்கு பெருமாளும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாவிக்கிறார். இந்த சேவை இத்தலத்தை தவிர வேறு எங்கும் காண கிடைக்காது. இப்போ சுவாமி புறப்பாட்டின் போது கல்கருடனை தூக்கி செல்றதுக்காக முதல்ல 4 பேர் மட்டும் இருப்பாங்க. பின்னாடி கோவில் வாசல் வரைக்கும் அவரை தூக்கி செல்றதுக்கு 8, 16 அப்படின்ற எண்ணிக்கையில் நபர்கள் கூடிக்கொண்டே போவாங்க. 108 பேர் வரைக்கும் அதிகரிப்பாங்க. அதே போல் கோவில் வாசல்ல இருந்து 128 பேர் தொடங்கி படிப்படியாக குறைஞ்சி நிறைவாக 4 பேர் மட்டுமே அவரை அவருடைய சந்நிதியில் அமர்த்துவாங்க. இதே இந்த கோவிலில் தாயாருக்கு முதல்ல மரியாதை என்பதால் இந்த உற்சவ காலங்களில் அன்னப்பறவை வாகனத்தில் எழுந்தருளி தாயார் முன்னே செல்வாங்க. அவரை தொடர்ந்து கருட வாகனத்தில் பெருமாள் அன்னப்பறவையின் பின்னாடி செல்ல வேண்டியதால் கருடனுடைய எடை வந்து கோடிக்கிட்டே போகும். அன்னப்பறவை மெதுவாக நடக்கக்கூடிய ஸ்வபாவம் இருக்கிறதால அதுக்கு ஈடு கட்டுறதுக்காக கருடன் வழக்கம் போல வேகமாக பறந்து செல்லாம மெதுவாக செல்ல வேண்டியுள்ளது. இந்த கல்கருடனை 9 நாகங்கள் ஆபரணங்களாக அலங்கரிக்கின்றன. கல்கருடனின் சிறப்பு காரணமாக இங்கு நடைபெறக்கூடிய கருட சேவை மிகவும் சிறப்பான விஷயமா கூறப்படுது. பங்குனி மற்றும் மார்கழி மாதம் என 2 முறை மட்டுமே வெளிவரும் இந்த கல்கருட பகவான் பக்தர்களுக்கு அருள் பாவிக்கிறார். நாச்சியார் கோவிலில் கல்கருட பகவானை 7 வியாழக்கிழமை தொடர்ந்து வழிபடுவதன் மூலியமா நினைத்தது அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகம். இந்த கருட மாலா மந்திரத்தை பக்தியோட பாராயணம் செய்வாங்க. எந்த விதமான துன்பத்திற்கும் ஆளாக மாட்டாங்க. பகை விலகும், ஆபத்துகள் அகலும் அப்படின்ற சாஸ்திரம் இருக்கு. இப்போ இந்த கருட மாலா மந்திரத்தை நம்ம பார்ப்போம். ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்னி வர்ணாய ஏ ஹேஹி காலானல லோல ஜிக்வாய பாதய பாதய மோகய மோகய வித்ராவய வித்ராவய பிரம பிரம பிரமய பிரமய ஹன ஹன தக தக பத பத கும்பட் ஸ்வாக. இந்த மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செஞ்சுட்டு வந்தால் கருட பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.